கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய விமானப்படையின் தாம்பரம் பிரிவு தனது 92வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சென்னை மெரினாவில் வருகின்ற 6ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை 72 விமானங்களை கொண்டு மாபெரும் சாகச நிகழ்ச்சியை நடத்த முடிவு செய்துள்ளது. இதற்காக இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக பொதுமக்களை அழைக்கிறது தாம்பரம் விமானப்படை பிரிவு.
अभी हम एक जनरल सैल्यूट प्रैक्टिस करेंगे जो चीफ ऑफ एयर स्टाफ का है। Only one general salute for the Chief of the Air Staff. Okay, please continue. This is the time the chief is arriving on the carpet. So media person can take a clear. आपकी लेफ्ट की तरफ से एयरफोर्स के चीफ आएंगे। So somebody can indicate to them that the chief will come from this side. All the media personnel, Air Force के chief will come from this side. आपकी बाईं तरफ।
அவங்க லைவ் போகக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனையோட நம்ம இதை ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்மோட பேசுறது ஏர் வைஸ் மார்ஷல், இந்திய விமானப்படையின் துணை தளபதி கே பிரேம்குமார், பிஎம் பிஎஸ்எம் சார் வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்திய விமானப்படையின் பயிற்சி கமாண்ட் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏர்ஃபோர்ஸ் டே பரேடு 2024 நம்ம சென்னையில தாம்பரத்துல நடக்கக்கூடிய இந்த பரேடுக்கு தலைமை ஒருங்கிணைப்பு அதிகாரி அவர் தான். Chief Coordinating Officer of Indian Air Force Day Parade 2024 to be held in Marina and Air Force Station Tambaram. So please sir.
வணக்கம். சென்னை மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். 92ஆம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே இந்த வருஷம் அக்டோபர் 8 செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஒரு ஒரு வருஷமும் ஜென்ரலாக இது டெல்லியில தான் நடக்கும். பட் 2022 இது சண்டிகர்ல நடந்தது, 2023 பிரயாக்ராஜில் நடந்தது. இந்த வருஷம் இது வந்து சென்னை மக்களுக்காக நாங்கள் சென்னையில் நடத்துகிறோம். இதை இது ஒரு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். Because decision எடுத்து நம்ம சென்னை மக்களுக்காக இது கொண்டு வரோம். இதை ஒட்டி கிட்டத்தட்ட 72 ஏர்கிராஃப்ட் மெரினா பீச்சில் ஏர் சாகசம் ஆர் ஏர் டிஸ்பிளே காமிக்க போகிறது. இதுக்காக நான் ஃபுல் சென்னை மக்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். நாங்கள் ஒரு சாதனை செய்ய போகிறோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இது நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு ரிக்வெஸ்ட் அமைச்சிருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 15 லட்சம் மக்கள் 6ஆம் தேதி சென்னை கடற்கரை மெரினா பீச்சில், நம்மளுக்கு தெரிஞ்ச இடம், அங்கே தான் வச்சுருக்கோம். ஸோ that நிறையா பேர் வந்து பார்க்கலாம். இராணுவத்தோட பவர், ஏர்ஃபோர்ஸ் எஸ்பெஷலி அதோட ஏர் பவர் கம்ப்ளீட் டிஸ்பிளேல இருக்க போகிறது. எல்லா புது வண்டிகளும் ஏர்கிராஃப்ட் என்னென்ன இருக்கோ நம்ம கிட்ட எல்லாம் ஃப்ளை பண்ண போகிறது. ரஃபால் இருக்க போகிறது, Su-30 இருக்க போகிறது, உங்களோட சூரியகிரண் இருக்க போகிறது, which is the formation aerobatic team, Sarang helicopter aerobatic team. இது எல்லாம் சாகசங்கள் பண்ண போகிறது. I want the complete Chennai to come and witness this and see the power of Indian Air Force. Thank you. Looking forward to meeting you all on the 6th. God bless.
Timing சொல்லுங்க. டைமிங் சொல்லுங்க.
ஓகே, இது வந்து 11 காலங்காத்தால இருந்து 1 மணி வரைக்கும் நடக்க போகிறது 6ஆம் தேதி. 4ஆம் தேதி ஃபுல் ட்ரெஸ் ரிஹர்சல் நடக்கும் அங்கே. ஸோ 4ஆம் தேதியும் அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. 6ஆம் தேதி எப்படி இருக்கும், அதுவும் 11லேருந்து 1 மணி வரைக்கும். நடு நடுவில் நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அது எப்போ ஏதுங்கிறது சென்னை ஏர்போர்ட்லேருந்து தெரிஞ்சு தான் சொல்ல முடியும். அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க அதை நாங்கள் ப்ராக்டிஸ்க்கும். So we are looking forward for conducting this show for people of Chennai.
Thank you, thank you very much.
And as they say, happy landings in the airport.
Thank you.